அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கரனுடைய கைது வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து சில பேர் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே சவுக்கு சங்கருடைய கைது என்பது தேவையான ஒன்றாக நம்ம பார்க்கப்படுறோம். காரணம், யாரை குறித்தும் அவதூறாக பேசக்கூடாது, அதை அவதூறை தாண்டி ஒரு வதந்தியை பரப்பக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக இருக்கிறோம். ஆனால் சவுக்கு சங்கருக்கு அந்த கைதுக்கு பிறகு கஞ்சா வழக்காக இருக்கலாம், இல்லை அவர் போகக்கூடிய வாகனங்களுக்கு தெரியுமா, அந்த வாகனங்கள் போலீஸ் வண்டி போகுது, போகக்கூடிய இடத்துல கரெக்டாக ஒரு கார் ஒன்று உள்ளே வருது, அந்த வண்டி அப்படியே திரும்பி போகிற மணிக்கு இருக்குது, சிசிடிவி கேமராவில் தெளிவாக தெரியுது. இன்னொரு பக்கத்தில் சவுக்கு சங்கருக்கு சிறைக்குள்ளே வச்சு அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவருடைய வழக்கறிஞர் வந்து பதிவு பண்ணுறாங்க. அதெல்லாம் சேர்த்தான் இந்த காணொலி நம்ம விளவரியாக பார்க்க போகிறோம். சவுக்கு சங்கரை முதல்ல கைது பண்ண உடனேயே நமக்கு வந்து சரியான ஒரு அளவு கைது பண்ணியிருக்க தமிழ்நாடு காவல்துறை அப்படி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு அடுத்து இரண்டாவதாக ஒரு சம்பவம் ஒன்று பண்ணுறாங்க. அது என்ன சம்பவம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, கஞ்சா வழக்கு சவுக்கு சங்கர் மீது போடப்படுது. இந்த கஞ்சா வழக்கு சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட உடனேயே அவர் சார்ந்திருக்கக்கூடிய கார் ஓட்டுநர் அவருடைய நண்பர்கள் சொல்லி இரண்டு பேரை திரும்பியும் கைது பண்ணது இந்த தமிழ்நாடு காவல்துறை. அப்போ அதுலேயே பெரிய எல்லாருக்கும் ஒரு முரண்பாடு இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த கஞ்சா வழக்கு என்பது வந்து திட்டமிட்டே சவுக்கு சங்கர் மீது போடப்படுது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு சில பேருக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை அவர்கிட்ட கஞ்சாவே இருந்திருந்தாலும் கூட கஞ்சாவே இருக்கட்டும், ஆனால் அந்த கஞ்சாவை கொடுத்தது யார்? இப்போ தொடர்ச்சியாக கஞ்சா தமிழ்நாட்டுக்குள்ளே புழங்குதா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இன்னும் எழுந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாடு காவல்துறையும் அதை ஒத்துக்கொள்கிறது. கஞ்சா இருக்குங்க. சவுக்கு சங்கர்கிட்டே பெரிய இன்ஃப்ளூயன்சரு, பெரிய ஒரு யூடியூபரு, இன்ஃப்ளூயன்சர்லாம் கிடையாது, யூடியூபரு, அவர்கிட்டேயே இருக்குது. அப்போ கிராமங்கள் முழுக்கவே போகுது அப்படிங்கிறத தமிழ்நாடு காவல்துறை ஒத்துக்கிறது. இரண்டாவது கட்டத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவர் கைது பண்ணி போகக்கூடிய வாகனம் இருக்கலாம், காவல்துறை வாகனம், ஒரு வண்டி இப்படி வருது, மெதுவாக வருது, பைபாஸ் ரோடு தான், வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் சொல்லப்போனால் மற்ற இதுக்கு முன்னக்கூட்டி ஏற்கனவே ஒரு டாடா ஏஸ் கிராஸ் பண்ணி போகுது, ஒரு ஈச்சர் இல்லை வேனு வந்து கிராஸ் பண்ணி போகுது. ஆனால் இந்த போலீஸ் வாகனம் மட்டும் இப்படி போய் நேராக உள்ளே போய் திரும்புறத நம்ம கண்கூடாக பார்க்கப்படப்படுகிறது. அப்போ இது உண்மையிலேயே திட்டமிட்டே இந்த விபத்து உள்ளாகுச்சா, இல்லை காவல்துறை வந்து சவுக்கு சங்கரை வந்து ஒரு பயத்தை காட்டணும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் இந்த விஷயம் நடந்துச்சாங்கிறது நமக்கு தெரியலை. ஒருவேளை அதிகாலையிலே போயிருக்கலாம், தூக்கச்சாடவில் வண்டி உள்ளே விட்டுருந்துருக்கலாம். வண்டி ஓட்டுறவங்கன்னா நேராகவே போய் உள்ளே போய் விடுவாங்க, தூக்கச்சாடல் இருக்கிறவங்க திருப்பி தான் உள்ளே விடுவாங்க. என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாது. அது நமக்கு மேலே இருக்கக்கூடிய இயற்கைக்கு தான் தெரியும். திட்டமிட்டே நடந்துச்சா அப்படிங்கிறது சொல்லப்போனால் நீதிமன்றம் தக்க விசாரணை இதிலிருந்தே ஆரம்பிக்கணும்.
ஏன்னா ஒரு வாகனம் வந்து அவர் வேகமாக போகிறாரு, போகிற இடத்துல இந்த வாகனம் வந்து அப்படியே திரும்புது, நம்ம பார்த்தாலே தெரியுது, அந்த வண்டி நேராகவே பேருந்துக்கலாம், அப்படியே திரும்பி விபத்துக்கு உள்ளாகுது. அப்போ காவல்துறை இது திட்டமிட்டு பண்ணியிருக்கான்னு தெரியல. ஆனால் ஒருவேளை திட்டமிட்டு பண்ண நினச்சிருந்தா இந்த மாதிரி வேலைகள் பண்ணுவாங்கன்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்குது நமக்கு வந்து பார்க்கும்போது. ஏன்னா சவுக்கு சங்கர் மட்டும் உள்ளே கிடையாது. ஏன்னா சவுக்கு சங்கர் மட்டுமே அந்த காருக்குள்ளே கூட்டு போகிறாங்க, டிரைவர் இருக்கார், இன்னும் பல காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க. ஏற்கனவே அந்த கார் ஓட்டுற ஒருத்தன் உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கான். யோசிச்சு பாருங்க. அப்போ இது யாராவது ஒருத்தங்களுக்கு விபரீதமாக நடந்து இது சவுக்கு சங்கரை பயம் காட்டுறதுக்காண்டி நடந்துருச்சுன்னு சொல்கிறதா இருந்தாலுமே சவுக்கு சங்கர் பயந்துட்டாருங்க அந்த இடத்துல. செத்து போயிட்டான், என்ன ஆகும்? செத்து போயிட்டான். ஓ டிரைவரே, என்ன நம்ம நினச்ச மாதிரி விபத்து இருக்காதுல்ல அவங்களுக்கு வந்து. அந்த கண்டத்தை நம்ம யோசிக்கணும்ல. வண்டி வேகமாக போகுது, வான ஸ்பீடில் எல்லாம் ஒன்று போல் இருக்காதா? டக்கு ஒரு பைக்கில் குறுக்க வந்துருந்தா திட்டமிட்டே பண்ணதாக இருந்துக்கட்டுமே. சில பேர் சொல்கிறாங்க, அதனுடைய பண்ண பார்ப்போமே, பைக்கை உள்ளே வந்து விழுந்திருந்தா அப்போ எதிர்பார்ப்பு விபத்து நடந்திருக்குமா? அப்போ இது திட்டமிட்டு நடந்துச்சாங்கிறதையுமே நீதிமன்றம் வழக்கு இதிலிருந்தே தொடுக்கணும், இதிலிருந்தே பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒரு வாகனம் வந்து எல்லாருக்கும் சில சந்தேகங்கள் இருக்குது. அதை அந்த வாகனம் போகும்போது அப்படி திரும்புது, நேராக பார்க்க முடியுது. அப்போ இது திட்டமிட்ட விபத்தா இல்லை யதார்த்தமாக நடந்ததா அப்படிங்கிறத விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இந்த வழக்கை இதிலிருந்தே தொடங்குவதுதான் சரியாக இருக்கும். கஞ்சா வழக்கிலேருந்தே போகணும். இவங்க இங்கேருந்து நேராக தேனியில் போய் அரெஸ்ட் பண்ணாங்களா, அங்கேருந்தே தேடி வந்து இங்கே வரைக்கும் வரணும். அதில் வந்து இப்போ இந்த வாகனம் இதில் மோதி அவர் விபத்துக்குள்ளாகி, அவர் மட்டுமே சில பேருக்கு என்ன அடிபட்டு விபத்துக்குள்ளாகி அதுலேருந்து திரும்ப அவர் காவல் நிலையத்துக்கு கூட்டு போகிறாங்க, அந்த நீதிமன்றத்துக்கு கூட்டு போகிறாங்க. நீதிமன்றத்துக்கு போன பிறகு நீதிமன்ற காவல் வைக்கிறாங்க. அவருடைய வழக்கறிஞர் இருக்கார் தெரியுமா, நேற்றைய தினத்தில் செய்தியாளர் சந்திப்பு சந்திக்கிறாங்க. செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொல்கிறது, இந்த விபத்து உள்ளாகும் போது அவர் உதட்டில் அடிபட்டிருக்கு, அப்புறம் முதுகுல லேசாக ஒரு இது காயங்கள் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அதை நீங்கள் ஏற்கனவே சிறைக்கு போகும்போது ஒரு செக்கப் பண்ணுவாங்க, சிறை காவலுக்கு முன்னாடி ஒரு செக்கப் பண்ணுவாங்க. அது ஏற்கனவே நாங்கள் பார்த்துட்டு தான் நீதிமன்றம், அதாவது நம்ம மருத்துவமனைக்குள்ள எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு உள்ள வெளியே கொண்டு போயிருக்காங்க, நீதிமன்ற காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது எந்த விதமான காயங்களும் அவர் கிடையாது. ஆனால் இப்போ அவருக்கு என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கை வந்து அவருக்கு வந்து முறிஞ்சிருக்கு, கையில் வந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்து அவருடைய வழக்கறிஞர் பதிவிட்டிருக்கார்.
பிரேக் அடிக்கும்போது முன்னாடி பட்டதில் உதட்டில் காயம் இருந்தது, ரிப்பில் வலி இருந்துச்சு. அந்த வலிக்கும் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லி தான் நம்ம கேட்டிருந்தோம். இப்போ வந்து என்னென்னா கை வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ராக்சர் ஆயிருக்கு. பைப்பில் வெறும் பிளாஸ்டிக் பைப்பில் அடித்ததுனால அது சுடுதண்ணி ஊற்றுற மாதிரி பெரிய பெரிய கொப்பளமாக நிறைய கையில் வந்து சூட்டுனால ஒரு ரைட் ஹேண்ட்லேயும் உள்ளங்கையிலையும் இருக்குது.
எத்தனை இடங்கள்ல ஃப்ராக்சர் இருக்குதுங்க? ரெண்டு ஃப்ராக்சர்.
உனி எக்ஸ்ரே பண்ணி பார்த்தா, ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் எங்கெங்கே ஃப்ராக்சர் இருக்குன்னு தெரியும்.
உண்மையிலேயே இப்படி சவுக்கு சங்கர் மீது வந்து இந்த தமிழ்நாடு காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை காட்டுங்கிற போக்கில் இந்த கேவலமான செயல் செஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் எல்லாருமே ஒருமித்த குரலை கண்டிக்கணும். அவருக்கு தேவைதாங்க, அவர் அடிபடணுங்க, அவர் காவல்துறை அதிகாரி தப்பாக பேசிட்டாருங்க, இவர் தப்பாக பேசிட்டாருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத தாண்டி இன்றைக்கி சவுக்கு சங்கரை பேசுவதற்கு எத்தனையோ ஊடகங்கள் தயாராக இருக்குது, அவரை பற்றி எழுவதற்கு எத்தனை கைகள் தயாராக இருக்குது. அப்படி இருக்கும்போது கூட காவல்துறை தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகம் செய்து ஒருத்தருடைய கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது செஞ்சிச்சுன்னா நாளைக்கு ஒரு பாமர மக்களுக்கும் தொடர்ச்சியாக நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு காவல்துறை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இது தமிழ்நாடு காவல்துறை கிடையாது, அதாவது தமிழ்நாடு அரசு கிடையாது, காவல்துறை மாநிலமாக பெய்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலுமே ரவுடிகள் ஒரு பக்கத்தை அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா சிறைக்குள்ள காவலர்கள் அட்டகாசம் அதை விட கடுமையாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் அதை விட கொடுமையாக இருக்குது. கெட்ட வார்த்தை போட்டு பேசுறது, உரிமையில் பேசுறது, மதிக்கிறது கிடையாது. இப்படி பல பிரச்சனைகள் பொதுமக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த சவுக்கு சங்கர் போன்றவர்களுடைய இந்த வழக்கை வைத்து அவரை அடிக்கிறாங்க, அவரை துன்புறுத்துறாங்கன்னா இதன் மூலமாக நாளைக்கு ஒரு பாமர மக்களை கைவிப்பதற்கு இந்த காவல்துறைக்கு ஒரு யோசனை வரணும். ஆகா, சவுக்கு சங்கர் அடித்ததில் சில பேருக்கு பிரச்சனையாகி வேலையை விட்டே போயிட்டாங்க அவங்கெல்லாம் வந்து, இல்லை அவங்களுக்கு சஸ்பென்ஸ் ஆர்டர் கொடுத்துட்டாங்க, இல்லை டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்ற பயம் இன்னொரு அதிகாரிகளுக்கு வரணும். அப்போந்தான் ஒரு யதார்த்தமாக ஒரு தப்பு பண்ணி போகக்கூடியவனு ஒரு இன்னோசென்ட்னு சொல்லுவாங்கல்ல, இன்னோசென்ட்டாக இருக்கக்கூடியவங்களும் இதில் கண்டிப்பாக முறையில் பாதிக்கப்படுறாங்க. அதில் சிறந்த உதாரணம் தான் சென்னையில் சேப்பாக்க தொகுதியை சார்ந்த, சேப்பாக்கத்தை சார்ந்த விக்னேஷ்னு ஒருத்தர், குதிரை ஓட்டக்கூடிய ஒருத்தர் கையில் வந்து திருடி போயிட்டான்னு சொல்லிட்டு கையை காட்டி அடிக்க வச்சு ஸ்டேஷன்லேயே வச்சு இறந்து அவருடைய சொந்தக்காரங்க கூட சொல்லாமல் மார்ச்சுரி கொண்டு வந்து உடனே பிணத்தை எரிப்பதற்கு தயாராக இருந்துச்சு. ஆனால் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன தெரியுமா சொன்னார்? சட்டமன்றத்துக்குள்ளே வச்சு சட்டசபையில் சொல்கிறாரு, அவருக்கு வந்து வலிப்பு வயிறு வலியில் செத்து போயிட்டார் விக்னேஷ் அப்படின்னு சொல்லி அப்படியே அப்பாண்டமாக ஒரு பொய்யை வந்து பரப்பினார் ஸ்டாலின் அவர்கள் வந்து. அதற்கு பிறகு இந்த வழக்கு மாறினு ரெண்டாவது விஷயம் வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி இன்னொரு விக்னேஷோ இல்லை சேலத்தில் பிரபாகரன் ஒருத்தருக்கு வந்து பெரிய இதில் வந்து இறந்து போன இதே மாதிரி அவர் ஒரு ஹேண்டிகேப்பு, அவர் இறந்து போனார். இந்த புளியங்குடியில் இந்த தென்காசி மாவட்டத்தில் சாராயம் வச்சிருக்கான்னு சொல்லிவிட்டு சாராயம் கடத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லிவிட்டு அந்த புளியங்குடியை சார்ந்த தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை போலீஸ் அதிகாரிகள் அடித்து கொண்டு போட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் இனிமேல் நடக்கக்கூடாது என்பதற்காண்டியாச்சும் சவுக்கு சங்கரை வந்து இந்த காவல்துறை ஒருவேளை கை வச்சிருச்சுன்னா, அவருக்கு அடிபட்டிருக்கு உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒருமித்த குரலை பேசியே ஆக வேண்டும். சங்கரை இந்த காவல்துறை தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகத்தில் கொடுமை பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக எல்லாரும் பேசணும், பேச வேண்டிய கட்டாயத்தில் இருந்துக்கிட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்தது நல்லதொரு பதிவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.